என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
வணக்கம். இரண்டாவது பருவத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டு மூன்றாவது பருவத்தை சிறப்பாக செயல்படுத்த இருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துகள். எப்படி உதவலாம் அப்படிங்கிற இந்த முதல் அலகுல இதுவா அதுவா என்னும் செயல்பாடு முதலாவதா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டுல சில படங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கு. படத்தை அப்படியே பார்த்தவுடன் ஓர் உருவம் தெரிவது போலவும், உற்று நோக்கினால் அல்லது வேறு கோணங்களில் பார்த்தால் வேறு உருவம் தெரிவது போலவும் ஒவ்வொரு படமும் அமைக்கப்பட்டிருக்கு. குழந்தைகளின் உற்று நோக்கல் திறனை வளர்ப்பதற்காகவும் பல பரிமாணங்களில் சிந்திக்கும் திறனை தூண்டுவதற்காகவும் இந்த செயல்பாடு தரப்பட்டிருக்கு. குழந்தைகள் எதையும் உற்று நோக்கி ஆராய்ந்து தெளிவாக புரிந்து கொள்ள இந்த காணொளி உதவியா அமையும் என்பதுல சிறிதும் ஐயமில்லை. இதோ ஒரு மாதிரி வகுப்பறைக்கு செல்வோமா? வணக்கம் குழந்தைகளே. இப்ப நான் உங்களுக்கு சில படங்களை காட்டப் போறேன். நீங்க இந்த படங்களை உற்று பார்த்து அதுல என்ன இருக்குன்னு சொல்லணும். தயாரா? சொல்லலாமா? இதோ இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல என்ன இருக்கு? ஓ, கோப்பையா? நீங்க நீங்க என்ன சொன்னீங்க? முகங்களா? சரியா சொல்லுங்க. கோப்பையா முகங்களா? இரண்டுமேவா? ஆமா, நீங்க சொன்னது சரிதான். படத்துல வெள்ளையா இருக்கிற பகுதிய மட்டும் பாத்தீங்கன்னா கோப்பையும், கருப்பா இருக்கிற பகுதிய பாத்தீங்கன்னா மனித முகங்களும் தெரியும். இப்ப இந்த படத்தை பாருங்க. இதுல என்ன இருக்கு? மரம். அப்புறம் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன். குரங்கு, சிங்கம். சரியா சொல்லிட்டீங்க. கருப்பு பகுதிய பார்த்தா மரம், வெள்ளை பகுதிய பார்த்தா ஒரு புறம் குரங்கு, மறுபுறம் சிங்கம். அருமை, சரியா சொல்லிட்டீங்களே. இதோ இந்த படத்தை பாருங்க.
இதுல இரண்டு வட்ட தொகுப்புகள் இருக்குதானே? இந்த இரண்டு தொகுப்புகள்லயும் நடுவுல இருக்கிற வட்டத்தை உற்று பாருங்க. இந்த இரண்டு வட்டத்துல எது பெரியது சொல்லுங்க. நல்லா பாருங்க. இப்ப சொல்லுங்க பாப்போம். சிறிய வட்டங்களுக்கு நடுவில் உள்ள இந்த வட்டம் பெரியதுன்னு சொல்றீங்க, அப்படித்தானே? நீங்க சொன்னது சரியான்னு பார்க்கலாமா? இதோ பாருங்க, நான் இந்த ரெண்டு வட்டத்தையும் ஒண்ணு மேல ஒன்னா பொருத்தி காட்டுறேன். நீங்க சொன்னது சரியா? இந்த வட்டம்தான் பெரியதா? இல்ல, இந்த இரண்டு வட்டமும் ஒரே அளவாதான் இருக்கு. இந்த வட்டம் பெரிய வட்டங்களுக்கு நடுவுல இருக்கிறதுனால சிறியதாகவும், இந்த வட்டம் சிறிய வட்டங்களுக்கு நடுவுல இருக்கிறதுனால பெரியதாகவும் தெரியுது. இதுதான் நீங்க தவறா புரிஞ்சிக்க காரணமா அமைஞ்சது. இப்போ அடுத்த படத்தை பார்க்க போறோம். இதுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க. மரங்கள், காடு, வேற? ஓ, மரத்துக்கு கீழே ஒரு புலி படுத்திருக்கு. அப்புறம் இப்ப நீங்க சொன்னதெல்லாம் கருப்பு வண்ண பகுதியில இருக்கு. வெள்ளை வண்ண பகுதிய நல்லா பாருங்க. என்ன இருக்கு? அட, ஒரு பெரிய புலி கம்பீரமா நடந்து வருது இல்லையா? சரி, அடுத்த படத்தை பாப்போமா? இந்த படத்தை பாருங்க. இதுல என்ன இருக்கு? பறவைகளா? ஓ, வானத்துல பறவைகள் பறக்கிறது. அப்புறம் வேற என்ன இருக்கு? நல்லா பாருங்க. தெரியலையா? சரி, இதோ உங்களுக்காக ஒரு வட்டமிட்டு காட்டியிருக்கேன். இந்த இடத்த உற்று பாருங்க. என்ன இருக்கு? ஆமா, அருமை, ஒரு பெண்ணின் முகம். சரியா சொல்லிட்டீங்களே. இதுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
பாட்டியா? சரிதான், பாட்டி இருக்காங்க. இதுல இன்னொருத்தரும் இருக்காங்க. அவங்க யாரு? கண்டுபிடிங்க. தெரியலையா? இன்னுமா கண்டுபிடிக்கல? சரி, உங்களுக்காக இன்னொரு ஒரு முகத்தை இங்க வண்ணமிட்டு காட்டுறேன். இப்ப கண்டுபிடிச்சிருப்பீங்களே. ம், சிறுவன். இதோ இந்த படத்தை பாருங்க. இதுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க. முயல். வேற என்ன இருக்கு? உற்று பாருங்க. தெரியலையா? இப்ப இந்த படத்தை தலைகீழா பார்க்கலாமா? இப்ப இதுல என்ன தெரியுது? சரியா சொல்லிட்டீங்களே, ஒரு ஆணின் உருவம். குழந்தைகளே, இவ்வளவு நேரமும் ஒவ்வொரு படத்திலும் இரண்டு படங்களை கண்டுபிடிச்சீங்க. இப்போ உங்களுக்கு இன்னும் ஒரு புதிர் படத்தை காட்டப் போறேன். இந்த காய்ந்த இலைகளுக்குள்ள ஒன்னு இருக்கு. அது உயிருள்ளது. என்னது அது? தெரியலையா? நான் சொல்லட்டா? அது ஒரு பறவை. அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க. இப்ப நான் பத்து வரை எண்ணுவேன். அதுக்குள்ள யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னு பாப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. யார் கண்டுபிடிச்சீங்க? நீங்களா? வாங்க வாங்க, இங்க வாங்க. இப்ப பறவை எங்க இருக்குன்னு காட்டுங்க பாப்போம். இவங்க சொன்னது சரியா? நீங்க சொல்லுங்க. இதோ பறவை இங்க இருக்கு. கண்டுபிடித்த அனைவருக்கும் பாராட்டுகள். குழந்தைகளே, இனிமேல் எதையும் பார்த்தவுடன் முடிவு செய்யாமல் நன்கு உற்று நோக்கி ஆராய்ந்து தெளிவாக முடிவு செய்யணும், சரியா? தங்கள் வகுப்பறையில் இந்த செயல்பாட்டை செய்யும்போது குழந்தைகள் விடைய கண்டுபிடிப்பதில் தடுமாற்றம் இருந்தா தொடக்கத்தில் சிறிது நீங்கள் உதவி செய்தால் போதும். பிறகு அவர்களே ஆர்வத்துடன் கண்டுபிடிப்பதில் ஈடுபடுவர். குழந்தைகள் இதில் முழு திறனை அடைவதற்கு வழிகாட்டுங்கள். வாழ்த்துகள்.